நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு வாழ் இந்தியரான ராஜ் நடராஜன் என்பவரின் நிறுவனத்தில் 1,24,00,000 மோசடி. மேலும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகளை தயாரித்து ரூபாய் 10 கோடி வரை மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார். கோவை மாவட்டம் சௌரிபாளையத்தில் செயல்படும் Ruby Real Estates and Investments Private Limited நிறுவனத்தின் நிறுவனர் ராஜ் நடராஜன். வெளிநாடு வாழ் இந்தியரான இவர் பொருளாதார குற்றப்பிரிவில் தனது நிறுவனத்தில் இயக்குனர் மற்றும் வணிக மேலாளராக பணிபுரிந்த முருகன் மற்றும் ஜோஷ்வா ஆகியோர் மீது நிதி மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்தார். இதன் பேரில் காவல்துறையின் விசாரணை மேற்கொண்டு மொத்தம் 4 கோடிக்கு மேல் மோசடி செய்யப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. அதில் 1,24,00,000 அளவிற்கான சான்றுகள் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. மீதமுள்ள தொகை தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் நிறுவனத்தின் நிதிகளை பல்வேறு பில்டிங் மெட்டீரியல் விநியோகம் செய்யும் நிறுவனங்களில் அந்நிறுவனத்தின் பெயரில் போலி ரசீதுகள் தயாரித்து திரித்து பணம் மோசடி செய்துள்ளதாக புகார் உள்ளது. இதையடுத்து நகர குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்துள்ளது. இருவரும் மதிப்பிற்குரிய நீதிபதியின் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அனுப்பப்பட்டனர். காவல்துறை அதிகாரிகள் மொத்த மோசடி தொகையை கண்டறியும் நடவடிக்கையில் ஈடுபட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து நிறுவனர் ராஜ் நடராஜன் கூறுகையில், எனது நிறுவனத்தில் பணிபுரிந்து மோசடியில் ஈடுபட்ட முருகன் மற்றும் ஜோஷ்வா ஆகியோர் 18 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் சேர்ந்து பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டுள்ளது தற்சமயம்தான் தெரிய வந்துள்ளது. எனவே இது குறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். நான் பெரும்பாலான நாட்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறேன். இதனால் நிறுவனத்தை கவனிக்க அவர்களை நியமித்தேன். அவர்கள் மோசடி செய்துவிட்டனர். என்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிகளவில் இந்தியாவில் முதலீடு செய்கின்றனர். மேலும் முதலீடுகள் செய்ய தயாராகவும் உள்ளனர். அவர்கள் இதுபோன்ற செயல்களினால் முதலீடு செய்ய தயக்கம் காட்டுவதாக கூறினார். எனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளிடம் இருந்து பணத்தை மீட்டுத்தர கோரிக்கை வைக்கிறேன். அப்போதுதான் எனக்கு ஏற்படும் நட்டத்திலிருந்து நான் விடுபட முடியும் என்றார். அப்போதுதான் என்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிகளவில் வருகை புரிந்து முதலீடு செய்வார்கள். அப்போதுதான் நமது நாடு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியும் என்று கூறினார்.
என்னுடைய பெயர் வந்து ராஜ் நடராஜன். நான் நாகர்கோவிலில் வளர்ந்து அமெரிக்காவுக்கு வந்து 1970ல் போனேன். எனக்கு 77 வயசாச்சு. நான் 2000 6ல் வந்து இந்தியாவுக்கு வந்து குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அப்புறம் லேபருக்கெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணி கொடுக்கணுன்ட்டு வந்து ப்ராஜெக்ட் பண்ணேன். எங்கள் ப்ராஜெக்ட் பேர் வந்து Retreat. It's 136 apartments in Sowripalayam area near Puliyakulam, Coimbatore. குளோபலாக 36 company வச்சு 4 கான்டினென்ட்டில் Europe and New Zealand, Singapore area and America and India, அங்கே வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து எவ்ரி ப்ராஜெக்ட்டுக்கு இருந்து தனியாக பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து லோக்கல் ஆளை வந்து நம்பி தான் பண்ண முடியும். முருகனை வந்து 2016 வந்து டிரெக்டராக, கம்பெனி டைரக்டராக போட்டுட்டு அவருக்கு வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் சிக்னேச்சர் அத்தாரிட்டி கொடுத்துட்டு அவர் தான் கம்பெனி வந்து ஃபுல்லும் ஆப்ரேட் பண்ண போகிறாரு. நான் வந்து கர்சரி ஓவரால் ப்ராஜெக்ட் அப்ரூவல் தான் கொடுத்துருந்தேன். அவருக்கு சப்போர்ட்டு வந்து ஜாஷ்வா வந்து அக்கௌண்டிங் மேனேஜர் அண்ட் பிஸ்னஸ் மேனேஜராக இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்துட்டு அவங்க வந்து எங்கள் ஃபண்ட்ஸை வந்து மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணிருக்காங்க. எங்களால் ஃபேர்மாக கண்டுபிடிக்கிறது வந்து அவர் அவங்க வந்து கம்பெனிலேருந்து 1 crore 24,000 ருபீஸை வந்து கேஷை வந்து ஒரு லம்பர் சப்ளையருக்கு கொடுத்தேன்னு சொல்லி அக்கௌண்ட் கொடுத்தாங்க. ஆனால் கம்பெனி அக்கௌண்ட்டில் வந்து அதை வந்து லேபர் காஸ்ட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. கோடி ரூபா மெட்டீரியல் வந்து லம்பர் வரணும், 1 கோடி ரூபா கேஷ் கொடுத்துருக்காங்க. அது அவங்களுக்கு போயிச்சா இல்லையான்னு பார்த்தது வந்து லாஸ்ட் நவம்பர்லாம் நான் வந்து லம்பர் கம்பெனி கூப்பிட்டு, சார் நீங்கள் வந்து டெலிவரி பண்ணாமல் இருக்கீங்க, கொஸ்டின் இருக்குது, நீங்கள் வந்து மீட் பண்ணானாக்கா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அவர்கிட்ட அந்த கேஷ் வவுச்சரை காட்டின உடனே இமீடியட்டாக சொன்னார், சார் இது என்னுடைய சிக்னேச்சரில் பாருங்கள், எங்களுடைய சிக்னேச்சர் இருக்குது, எங்கள் கம்பெனியில் உள்ள ஆளு சிக்னேச்சர் இருக்குது, இது வந்து போகஸ் சிக்னேச்சர் இந்த கேஷ் வவுச்சர்னு சொன்னார். அதுக்கு நீங்கள் அஃபிடவிட் கொடுக்க முடியுமா சொல்லிட்டு கேட்டேன். அவர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை தான் நாங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் தராவாக எங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, அவங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்க வந்து FIR March 23, 2025 வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. நம்ம போலீஸ் பீப்புள் வந்து they've done a very good job. So நன்றி. அவங்க வந்து எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்கள வந்து they're under custody of the police custody, police people are investigating to come back. நம்ம கோர்ட்ஸும் போலீஸும் ஹெல்ப் பண்ணி இவங்க பணத்தெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த 1,24,000 மட்டும் இல்லை, அது இல்லாமல் 10, 15% வந்து கமிஷன் எல்லா எங்கெல்லாம் சப்ளையர்ட்டு வாங்கியிருக்கோமோ, எவ்வளவு கான்ட்ராக்டர் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருமே 10% அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணிட்டு, கம்பெனி சார்ஜ் பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து போயிருக்கு. ஸோ எல்லாம் ஆட் பண்ணும்போது அவங்க வந்து 8 டு 10 க்ரோர்ஸ் வந்து பாக்கெட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பணத்தை வந்து நீங்கள் கோர்ட்டும் போலீஸும் ஹெல்ப் அஸ் ரெக்கவர் பண்ணானாக்கா எங்களால் ப்ராஜெக்டை முடிக்க முடியும்.